ஹாய் Tamilthirai வியூவர்ஸ், நான் உங்கள் டேரக்டர் சாம்சன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து drauathi two படம் பற்றி பார்க்க போகிறோம். படத்தோட ஸ்டோரி எப்படி இருக்குன்னு வச்சிங்களேன், இப்போ கரண்ட்டாக ஒரு விஷயம் நடந்துகிட்ருக்கு. ஸோ இவங்களோட ஒரு ரீஇன்கார்னேஷன், அதாவது இவங்க போன ஜென்மத்தில் நடந்த ஒரு கதை பற்றி தான் அந்த படத்து உள்ள காமிக்கிறாங்க. ஸோ போன ஜென்மத்தில் என்ன நடந்துச்சு, ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், ஒரு ராஜா காலத்தில் நடந்த ஒரு கதை. ஸோ அந்த கதை முடிஞ்சு திரும்ப வந்து கரண்ட்டில் வந்து படத்தை வந்து முடிக்கிறாங்க. ஸோ அந்த ராஜா காலத்து கதை என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு ஃபுல் கதையை நான் சொல்ல, பேசிக்காக பார்த்தீங்கன்னா வந்து ஹிந்துயிசம் கொண்டாடுற ஒரு, இங்கே எல்லாருமே ஹிந்து பக்தியில் இருக்கக்கூடிய ஒரு மக்கள். ஸோ அந்த கிங்டம்லுக்கு வந்து அகேன்ஸ்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின்லேருந்து சுல்தானுங்கிற பேரில் வந்து ஒரு படையெடுத்துட்டு வராங்க. ஸோ எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நிறைய இந்த க்ரீன் கலர்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. அந்த நேம்ஸ் யூஸ் பண்ணுறது கூட பார்த்தீங்கன்னா சுல்தான் அந்த மாதிரி நேம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு நீ வந்து வரி கட்டணும், இல்லைன்னா என் மதத்தை நீ வந்து ஃபாலோ பண்ணிட்டேன்னா உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, வரியும் கட்ட தேவையில்ல, எதுவும் தேவையில்ல, சூப்பராக வாழலாம். ரெண்டுமே நீ ஒத்துக்கலைன்னா போர் எங்கள் கூட வந்து நீங்கள் போடணும், நான் போர் போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து போரில் சந்திக்கிறதுல என்ன ஒரு பிரச்சனைனா, அந்த சுல்தானுங்க அந்த ஒரு ராஜ்யத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு போர் பலம் இருக்கும். ஸோ இந்த சின்ன சின்ன ராஜ்யமால அவங்கள வந்து போரில் வந்து தோற்கடிக்க முடியாதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப சின்ன இராணுவமாக இருக்கும். ஸோ இதுக்கு தாண்டி வந்து என்ன நினச்சாதான் படத்தோட ஸ்டோரி. இந்த படம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நம்ம வந்து ஒரு எல்லாருமே இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், வெவ்வேறு மதங்களில் இருக்க அவங்க எல்லாருமே வந்து நம்ம வந்து ஒரு எல்லாருமே ஒன்றுக்குள்ளே ஒன்றா தான் பழகிட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது இது ஒரு மதத்தை வந்து அவங்க வந்து ரெஃபரன்ஸ் பண்ணி அதுலேயும் நிறைய சீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப ஒரு கொடுமையான சீன்ஸ் எல்லாமே இருக்கும். எப்படின்னா, நீ மதம் மாறலன்னா உன் குழந்தைய கொன்னுருவேன், உன்னை கொன்னுருவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சீன்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ ஒரு மதத்தை வந்து ரொம்ப ஒரு கொடுமையாக காமிக்கிறதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு அந்தளவுக்கு தமிழ் சினிமாவில் காமிக்கணுமாங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சு. சரி, மற்றபடி படமாக எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பயங்கர லேக்காக இருக்குது, பயங்கர ஸ்லோவாக இருக்குது. செகண்ட் ஹாஃப் அதை விட ரொம்ப லேக்காக இருக்குது, ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. ஒரு படத்தை உட்காந்து பார்க்குற அளவுக்கே வந்து நம்மளுக்கு பொறுமை இல்லாத அளவுக்கு படம் வந்து அவ்வளோ லேக்காக இருக்குது. இதை தாண்டி படத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஏகப்பட்ட வந்து மிஸ்டேக்ஸு, டெக்னிக்கலாக ஏகப்பட்ட மிஸ்டேக்ஸ் இருக்குது. ஃபைட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒருத்தன் வந்து இங்கே கழுத்தை வெட்ட வரான், இவ்வளோ தூரம் கத்தி உணர்ந்துடுறான், அதுக்கப்புறம் இவன் இங்கே வெட்டினோன்னா அவன் வந்து கத்தி அப்படியே ஆன்னு சொல்லிட்டு போய் விழுறான். ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஃபைட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இப்படி வந்து நின்றுட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பான், நீ அடி வாடா அடிடா அப்படின்னு, ஏன் என்ன அடிக்காமல் இருக்க அப்படின்னு. ஸோ அந்தளவுக்கு ஃபைட்ஸ் வந்து இதாக இருந்துச்சு.
அப்புறம் வந்து கிராஃபிக்ஸும் வந்து ரொம்ப இதாக தான் இருந்துச்சு. பூனை வச்செல்லாம் ஒரு கிராஃபிக்ஸ்லாம் பண்ணியிருப்பாங்க கிட்டத்தட்ட ஒரு செகண்ட் ஹாஃப் ப்ரீ கிளைமேக்ஸில். இன்னும் ஒரு பத்து இருபது பூனையை வந்து ஒரு இடத்துல விட்ருவாங்க. ஸோ அந்த சோல்ஜர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து ஃபுல்லாக பூனை கிராஃபிக்ஸில் வந்துடும், பூனையை கொல்ற மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லி டேரக்டர் சொல்லிடுவார் போல இருக்குது. அங்கங்கே பூனையை வந்து அங்கங்கே குத்துறேன்னு சொல்லிட்டு குத்திட்டு இருப்பாங்க. கிராஃபிக்ஸ்லாம் அவன் வச்ச பூனைக்கும் இவங்க குத்துற இடத்துக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கும். ஆக்சுவலாக பிளேன் ஆஃப் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ரெண்டும் ஒரே பிளேனில் இருந்துச்சுன்னா தான் உங்களுக்கு அது வந்து பூனையை அவங்க குத்த ட்ரை பண்ணுறாங்க, பூனை மிஸ் ஆச்சு ஓடுதுங்கிற மாதிரி தெரியும். இது அப்பட்டமாக வந்து சம்மந்தமே இல்லாத மாதிரியெல்லாம் தோணுச்சு. அதே மாதிரி மனித கறியை வந்து சாப்பிட கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கிளியராக பார்த்தீங்கன்னா சிக்கன் தெரியுது. ஸோ நீங்கள் வெறும் கறின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று வச்சு வச்சுருந்தீங்கன்னா கூட சரி டயலாக்ல நம்பிடலாம். இன்னொன்று, இந்த படத்தில் வந்து பயங்கரமாக செலவு வந்து இந்த சப்ஜெக்ட் வந்து கேட்குது. ஏன்னா ஃபுல்லாக கிங்டம்மு அது இதுன்னு சொல்லிட்டு இது போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் காமிச்சிருக்க அந்த ஸ்க்ரீனில் வந்து அந்த பிரம்மாண்டம் சுத்தமாக இல்லை. ஸோ கதை டிமாண்ட் பண்ணிவிட்டு இது நீங்கள் காமிக்கலங்கிற போது ஆட்டோமேட்டிக்காக அந்த படம் வந்து ஏதோ ஒரு ரொம்ப லோ பட்ஜெட்டில் பார்த்த ஒரு ஃபீல் கொடுத்துருச்சு. இன்னொன்று படம் வந்து நிறைய லிப்ஸிங் வந்து மிஸ் ஆச்சு. ஒரு டப்பிங் படம் பார்த்த ஒரு ஃபீல் கொடுத்துச்சு. அந்த கேரக்டர் ஃபேஸுக்கும் அந்த பேச டப்பிங் கொடுத்தவரோட வாய்ஸுக்கும் நீங்கள் சிங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா அதே வந்து கரெக்டாக செட் ஆன மாதிரி இல்லை. ஸோ அதுவும் வந்து பார்க்கும்போது ஒரு தமிழ் ஸ்டேட் படம் பார்த்த ஒரு ஃபீலே கொடுக்கல. நிறைய இடத்துல லிப்ஸிங் சுத்தமாக இல்லை, ஒரு சில இடங்கள்ல இருந்துச்சு. பட் இருந்தாலுமே ஒரு தமிழ் சினிமா பார்த்த ஒரு ஃபீல் வந்து கொடுக்கல. இவர் நட்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அவர் பயங்கரமாக நடிச்சார். பட் அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அவருக்கு கெட்டப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒட்டுது அப்படிங்கிறது கிளியராக தெரியுது. இந்த இடத்துல தீ மார்க் மாதிரி ஏதோ வச்சுருக்காங்க, பண்டு மார்க் மாதிரி, அது கிளியராக தெரியுது. ஸோ கிட்டத்தட்ட எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே ஃபெயிலர். ஹீரோவுக்கு கவசம் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் இந்த சைடு ரெண்டு சைட்லையும் கேப் இருக்குது. ஒருத்தர் குத்த வந்தானா இங்கே குத்த மாட்டானா? கவசம்னா ஃபுல்லாக கவர் பண்ணணும்ல. நீங்கள் ஒரிஜினல் கவசம் வைக்க மாட்டீங்க, அது வேறு விஷயம். பட் காமிக்கும் போது அட்லீஸ்ட் ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி காமிக்கணும்ல. இந்த மாதிரி நம்ம வந்து லிஸ்ட்டு போடணும்னா லிஸ்ட்டு போட்டுகிட்டே இருக்கலாங்கிற அளவுக்கு வந்து ஏகப்பட்ட மிஸ்டேக்ஸு. படம் வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம். ஈவன் வந்து நீங்கள் அவங்க சொல்ல வந்த சப்ஜெக்டை தாண்டி நீங்கள் சரி அதெல்லாம் விடு நான் சும்மா போய் பார்க்குறேன்னு சொல்லி ஏதாவது என்டர்டெயின் பண்ணுமான்னு பார்த்தீங்கன்னா அதுவும் உங்களை பண்ணாது.